அன்புக்குரிய சகோதரர்களே, கடுமையாக கொட்டி தீர்த்த இந்த மழையில் இஸ்லாமியர்கள் எந்த அளவிற்கு அந்த மனிதநேய பணிகளை போட்டி போட்டு செய்தார்கள் என்ற செய்திகளை நாம் முதல் உரையில் அதற்குண்டான காரணம் என்ன என்பதை, இறைவனிட்ட கட்டளையின் பிரகாரமே இந்த மனிதநேய பணிகளை நாம் செய்கின்றோம் என்ற செய்தியை நாம் பார்த்தோம். அதே நேரத்தில் இந்த மழை வெள்ளத்தின் வாயிலாக பல்வேறு விதமான நாடகங்களை போட்ட பல குள்ளநரிகளுடைய உண்மை முகம் வெட்ட வெளிச்சமாக இருக்கின்றது. இறைவன் வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கின்றான். அவைகள் போட்ட, அவைகள் பூசி வந்த அந்த அரிதாரங்கள் எல்லாம் விலகி அந்த சாயம் வெளுத்திருக்கின்றது. மழை பெஞ்சா சாயம் வெளுக்குன்னு சொல்லுவாங்களா இல்லையா? அதுபோன்று சில இந்த நாட்டை துண்டாட திட்டம் தீட்டிய பல்வேறு விதமான பயங்கரவாதிகளுடைய முகத்தை அல்லாஹ் இங்கே வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கின்றான். இந்த மழையின் வாயிலாக அந்த சாயத்தை வெளுக்க வைத்திருக்கின்றான். இதை வந்து இந்த நாட்டின் நலனை நாடக்கூடிய, விரும்பக்கூடிய ஒவ்வொரு தேசத்தை நேசிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். முஸ்லிம்கள் இவ்வளவு போட்டி போட்டு செய்கின்றார்கள். எந்த அளவிற்கு முஸ்லிம்களுடைய அந்த மனிதநேய பணி மேலோங்கி இருக்கின்றது என்றால், இன்னைக்கு தினமலர்கள் எடுத்து பாருங்கள், கரம் நீட்டியது தௌஹீத் ஜமாத் தலைப்பு. தினமலர் நம்மளை புகழ்ந்து எழுதுவாங்களா? எல்லாம் நம்மளை குறை சொல்லி எழுதுறது தான், முஸ்லிம்களை குறை சொல்வதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கும். ஆனால் அந்த தினமலராலே மறைக்க முடியல. அவர்கள் எழுதுகின்றார்கள், கரம் நீட்டிய தௌஹீத் ஜமாத். எக்கச்சக்கமான தொண்டர்களை வெளியூர்களில் இருந்து இங்கே கொண்டு வந்து இறக்கி அல்லும் பகலும் அவர்கள் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இரண்டு நாட்கள் அந்த அரசு செய்யக்கூடிய பணிகளை விட இவர்கள் வீரியமாக செய்கின்றார்கள், பார்க்கின்றோம். இப்படி வந்து செய்யக்கூடிய இந்த பணிகளை யார் யாரெல்லாம் முஸ்லிம்களை தீவிரவாதி போல சித்தரித்தார்களோ, முஸ்லிம்கள் என்றாலே மோசமானவர் என்று சித்தரித்தார்களோ, எல்லாரும் பாகிஸ்தானுக்கு ஓடுகடா என்று சொல்லி எவன் சொன்னானோ எல்லாருடைய சாயத்தையும் அல்லாஹ் வெளுக்க வைத்திருக்கின்றான். அந்த காவிகள் எங்கே போனார்கள்? எல்லாம் சொன்னானே முஸ்லிம தீவிரவாதி மாதிரி காட்டினியப்பா, இந்த காவிகள் எங்க? ஹெச் ராஜாக்கள் எங்கே போனீர்கள்? ராமகோபாலன் ஐயர்கள் எங்கே போனீர்கள்? அர்ஜுன் சம்பத்துகள் எங்கே? ஆளக்கானா. தமிழிசை சவுந்தரராஜன் எங்கே? ஆளக்கானா. இல கணேசன் நூத்தி ஐம்பது I S I S தீவிரவாதி தமிழகத்தில் இருக்கின்றார்கள் என்று சொல்லி முஸ்லிம்கள் மீது அவதூறாக அபாண்டமாக பழி போட்டாயே இல கணேசன், எங்க போன? அந்த நூத்தி ஐம்பது பேர் தான் ஆயிரத்தி ஐநூறு பேரா மாறி இது போன்ற வெள்ள நிவாரண பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்களா? சொல்லுங்க. எதுக்கெடுத்தாலும் பாகிஸ்தானுக்கு ஓடு, பாகிஸ்தானுக்கு ஓடு என்று சொன்ன இந்த ஆர் எஸ் எஸ் பயங்கரவாதிகள் எங்கே? ஆளுகளை காணா, எல்லாம் தலைமறைவாயிட்டார்கள். எல்லாம் பள்ளிவாசல்கள் அறிவிப்புங்க, எல்லா பள்ளிவாசல்லையும் வந்து தங்கிக் கொள்ளுங்கள் என்று தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்தினுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய முன்னூறுக்கும் மேற்பட்ட வட சென்னை, தென் சென்னை, காஞ்சி கிழக்கு, மேற்கு, திருவள்ளூர் உள்ள மருகசுகளுடைய தொலைபேசி பொறுப்பாளர்களுடைய நம்பர்களோட போட்டு பிற மத சகோதரர்கள் இங்கே வந்து தங்குங்கள் என்று அழைத்தோமே, எங்க போனீங்க? இந்த காவிகள்லாம் எங்க போனீர்கள்? அறிவு பண்ணுவியா? பண்ணு பாப்போம். கோவில்ல வந்து எல்லாரும் தங்குங்க, நான் பண்ணு பாப்போம், அறிவு பண்ணு பாப்போம். பண்ணுவாயா? உன்னால பண்ண முடியாது. ஏன்? உன்னுடைய கூட பிறந்த சகோதரன், உன்னுடைய இந்து என்று நீ சொல்லிக் கொள்கின்றாயே, அந்த இந்து சகோதரனை கூட உன்னுடைய மூல வரையில நீ அனுமதிக்க மாட்ட. அதுதான் உன்னுடைய நிலைமை. தலித்துகள் என்று சொல்லியும், தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்லியும், பறையர்கள் என்று சொல்லியும் நீ ஒதுக்கி வைத்து உன்னுடைய ஆட்களையே கோயிலுக்குள்ள நீ விட மாட்டாயே, நீ எப்படி அடுத்த ஆளை விடுவ? அடுத்த மதத்துக்காரன் எப்படி நீ விடுவாய்? சிந்திக்கணுமா இல்லையா? இறைவன் வெளுக்க வைத்திருக்கிறான். ஒரு மனுஷனை மாட்டுக்கறி வைத்திருந்தான் என்று சொல்லி ஆட்டுக்கறி வைத்திருந்த ஒருத்தவனை மாட்டுக்கறி தின்றதாக சொல்லி அடித்துக் கொண்டீர்களே படுபாவிகளா. அது போன்ற சகோதரன் தான் இப்ப போய் உதவி நிக்கிறான். அந்த மாட்டுக்கறி தின்ன வந்தானா போய் நிக்கிறான். வெள்ளத்துல மூழ்கி தன்னுடைய அந்த பிறமத சகோதரனை, தொப்புள் கொடி உறவாக இருக்கக்கூடிய இந்து சகோதரனை காத்துக் கொண்டிருக்கின்றான். என்னுடைய சகோதரன் மாட்டுக்கறி தின்னவன் தான். அந்த மாட்டுக்கறி தின்றதுனால வந்த அந்த வலுவா என்னன்னு தெரியல, அந்த தைரியம், ஈமானிய உணர்வு, இறைவன் மேல வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை, மறுமை என்று ஒன்று இருக்கின்றது என்ற அச்சம், அதனால போய் மனிதநேய பணிகளை செய்து கொண்டிருக்கின்றானே. பார்க்கிறோம். ஒரு சகோதரர் சொல்றாரு, ஸ்டேட்டஸ் பார்த்தா கண்கள்ல கண்ணீர் வருகின்றது. ஒரு சகோதரர் வந்து போன வருஷம் தௌஹீத் ஜமாத்தை சேர்ந்த ஒரு சகோதரர் தான் சொன்னாராம், போனாராம் போன வருஷம் போய் ஒரு ஏரியால வீடு கேட்டிருக்காரு. முஸ்லீமுக்கெல்லாம் வீடு தர மாட்டேனா, போங்கடா தீவிரவாதிகளா என்று சொல்லி விரட்டி விட்டாராம். அந்த பகுதியில வெள்ளம் புகுந்து எந்த ஓனர் எந்த பிறமத சகோதரன் வீடு இல்லை என்று சொல்லி விரட்டினானோ அந்த சகோதரன் தண்ணியில தத்தளித்துக் கொண்டிருக்கின்றான். என்னுடைய முஸ்லீம் சகோதரன் போய் அவனை மீட்டெடுத்திருக்கிறான் பாருங்க. அந்த பெரியவர் சொன்னாரா, இந்து பெரியவர் அழுது கொண்டே, இப்படிப்பட்ட உன்னையா வீடு இல்லை என்று சொல்லி நான் விரட்டினேன். இதுதான் இஸ்லாமிய மனிதநேயம். இஸ்லாம் சொல்லக்கூடிய மனிதநேயம் என்ன தெரியுமா? இதுதான் மனிதநேயம். இப்படி வந்து எங்களை நீ விரட்ட நினைத்தால் கூட நீ துன்பப்பட்டால் உனக்கு உதவி செய்யக்கூடிய உள்ளத்தை கொண்டிருக்கக்கூடியவர்கள் நாங்க. எல்லாம் யோசனை பண்ணிப்பாரு. காவி வெறி பிடித்த ராஜாக்களை கூப்பிடுகின்றோம், உன்னுடைய நெஞ்ச தொட்டு சொல்லு. ராமகோபால் ஐயர் இடத்துல கேட்கின்றோம், உன்னுடைய நெஞ்ச தொட்டு சொல்லு. நாங்க பாகிஸ்தானுக்கு போட்டுமா? நாங்க பாகிஸ்தானுக்கு போவா? சொல்லுங்க பாப்போம். யோசனை பண்ணிப்பாரு. இந்த பாண்டே என்றவர் வேற ஒரு பக்கம் காவி வெறியை ஊட்டுவதற்கு என்னென்னலாம் பேச்சு. போன வாரம் தான் பேசுறாரு இதே ஆயுத எழுத்து நிகழ்ச்சியில, மசூதிக்குள்ள பொம்பளைங்களை விடுவாங்களா? நீங்க தான் விட மாட்டீங்கல்ல. மசூதிக்குள்ள பெண்களை அனுமதிக்க மாட்டேன்னு எவன்டா சொன்னா? இஸ்லாம் சொல்லுதா?
காபத்துல்லாவை எடுத்து பாரு, காபத்துல்லால எத்தனை லட்சக்கணக்கான பெண்கள் உள்ளே இருக்கின்றார்கள் தெரியுமா? அதுதான் இறைவன் அங்கீகரித்த ஆலயங்களிலேயே மிகச் சிறந்த ஆலயம், முதல் ஆலயம், இறைவனுக்கு தொழுவதற்காக இறைவனை வணங்குவதற்காக கட்டப்பட்ட முதல் ஆலயம். அந்த முதல் ஆலயத்துல அங்கே ஒரு வக்து தொழுதா ஒரு லட்சம் மடங்கு நன்மை என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆலயத்துல பெண்கள் போகின்றார்களே என்று அங்கே கலந்து கொண்ட ஒரு நபர் கேட்கிறாரு. அதுக்கு இந்த பாண்டே சொல்றாரு, அது எனக்கு தெரியல, இருபத்தி நாலு மணி நேரமும் லைவ் போடுற ஒரு விஷயம் உனக்கு தெரியல, அப்பனா நீங்க என்ன நாலேஜ்ல இருக்கீங்க, உங்களை எப்படி ஆசிரியராக போட்டு வைத்தார்கள்? அந்த பாண்டேவிடத்துல கேட்கிறோம், நீ நீங்க சொன்னீங்களே பெண்கள் உள்ள நுழையக்கூடாது, பெண்களை உள்ள மசூதிக்குள்ள வர மாட்டாங்க, முஸ்லீம் பெண்களே வர விட மாட்டாங்க நீங்க சொன்னீங்களே, பள்ளிவாசல்கள் தோறும் பிற மத சகோதர சகோதரிகளை மீட்டெடுத்து வந்து வைத்திருக்கின்றோமே, எத்தனை பள்ளிவாசல்களை காட்ட நீங்க வாயால் வீசிய அந்த விஷ விதைக்கு முஸ்லிம் சகோதரர்கள் செயலால் பதிலடி கொடுத்திருக்கின்றார்கள். பாண்டேவை கேட்கின்றேன், உன்னுடைய நெஞ்சத்தை தொட்டு யோசித்து பார், முஸ்லிம்கள் இப்படிப்பட்டவர்களா, தீவிரவாதிகளா? பாங்கு சொல்றது கூட சிரமம், அடுத்தவனுக்கு சிரமத்தை ஏற்படுத்துது என்று சொல்லி இப்படியெல்லாம் இத்தகைய இந்த முஸ்லிம் சமுதாயத்தின் மேலையா நீங்க விஷ விதையை தூறீங்க? சிந்திச்சு பாருங்க. அப்ப காவிகளுடைய அந்த உண்மை முகம் தெரிந்து விட்டதா இல்லையா? அதே நேரத்தில் யார் யாரெல்லாம் நம்மை தீவிரவாதிகள் என்று சொன்னார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் பாடம் கற்பித்திருக்கின்றான். ஒரு பிரமத சகோதரர் எழுதுறாரு, தௌஹீத் ஜமாஅத்தை நான் பல இடங்கள்ல திட்டி இருக்கிறேன், இவர்கள் தமிழக தாலிபான்கள் எல்லாம் திட்டிருக்கிறேன், ஆனா இப்ப நான் திட்டினதுக்காக நான் வெட்கி தலை குனிகின்றேன், அவரிடத்துல நான் மன்னிப்பு கேட்கின்றேன். ஏன் அப்படிப்பட்ட நட்பணிகளை இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னொரு சகோதரர் போட்டிருக்காரு, வேணாம் இன்னொரு பாபர் மஸ்ஜிதை இடிச்சிட வேணாம், இடிச்சிடாதீங்க. ஏன் நீ நாளைக்கு சிரமப்பட்டு இப்படிப்பட்ட ஒரு வெள்ளம் வந்தா தங்குறதுக்கு உனக்கு உதவும்டா, வேணாண்டா இடிச்சிடாதீங்கடா என்று சொல்லி பிரமத சகோதரர்கள் போடுகின்றார்களே. நாம் எல்லாம் அவர்களை பாகிஸ்தானுக்கு ஓடச் சொல்லி, பாகிஸ்தானுக்கு போ பாகிஸ்தானுக்கு போ என்று சொல்லி மதவாதம் பேசினோம். பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் பள்ளிவாசலுக்குள் வாருங்கள் என்று சொல்லி அவர்கள் மனித நேயத்தை நிரூபித்து விட்டார்கள் என்று பிரமத சகோதரர்கள் போடுகின்றார்களே. சிந்திச்சு பாருங்க. பிரமத சகோதரர்கள் எல்லாம் வந்து அவர்கள் தங்களுடைய கண்கள்ல கண்ணீர் வடிந்தவர்களாக போடக்கூடிய ஸ்டேட்டஸ்களை பாருங்க. இத்தகையவர்களையா நாம இப்படி விரட்டினோம், இவர்களையா நாம தீவிரவாதிகள் என்று சொன்னோம் என்று சொல்லி ஒவ்வொருவரும் கலங்கி கண்ணீர் வடிக்கின்றார்களே. இத்தகைய இந்த மனிதநேய பணிகளை இன்னைக்கு தினமலர் பாராட்டி கரம் நீட்டியது தௌஹீத் ஜமாத் எழுதுனதோட இன்னைக்கு முதல்வர் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டு விட்டார்கள். இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இந்த முஸ்லிம் அமைப்புகள் செய்யக்கூடிய அந்த பணிகளை நான் பாராட்டுகின்றேன். உங்களுடைய பாராட்டு எங்களுக்கு தேவையில்லை, இருந்தாலும் நீங்க என்ன செய்யறீங்க, இதை ஒரு சிலாகித்து சொல்லி இருக்கீங்க.
ஆனால் இது வந்து நாங்க இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய ஆதாயத்துக்காக, அற்ப ஆதாயத்துக்காக, சீட்டுக்காக நாங்கள் இதை செய்யவில்லை. இதனுடைய திரு பொருத்தத்திற்காகத்தான் செய்கின்றோம். இதை நாம கவனத்தில் கொண்டு இன்னும் அதிகமாக இந்த பணிகள்ல நாம நம்ம ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தான தர்மங்கள் நீங்கள் செய்து, நாங்கள் தீவிரவாதிகள் அல்ல, ரத்தம் குடிப்பவர்கள் அல்ல, ரத்தம் கொடுத்து உயிர்களை பாதுகாக்கக்கூடியவர்கள் என்று நாம நிரூபிக்க வேண்டும். அப்படி நிரூபித்து மறுமையில மகத்தான வெற்றி பெறக்கூடிய மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். வாஹிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.